Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேத்துக்கு மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம சுங்குடி காட்டன் சாரிலேயே நிறைய பேத்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ் எதுனா இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடா என்கொயரியில நம்மளுக்கு கேட்டுட்டே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம இப்போ வந்து நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம், நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பியூர் காட்டன் சாரீங்க, 100 கவுண்ட்ல சுங்குடி காட்டன் சாரி வேல்தாரி கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ், கோல்டன் ஜரி லைன்ஸ் வந்து உங்களுக்கு வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு சம்மருக்குன்னு கிடையாதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லா சீசன்லுமே நீங்க வியர் பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி இருக்கும். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீர் முந்தி வச்சு வந்திருக்கோங்க. லைன்ஸ் இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். சாரி உங்களுக்கு 5.5 மீட்டர் வரும். பிளவுஸ் இதுக்கு மேட்சிங் பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாத்துக்குமே மேட்சிங் பிளவுஸோட வருது. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சுங்குடி காட்டன்லயே 1 மீட்டர் வரும். இதுவுமே வந்து வேல்தாரி பிளவுஸ். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி வச்சிருக்கோம். இதுலயுமே வந்து இந்த இதே கோல்டன் வேல்தாரி லைன்ஸ் வச்சு வராங்க. 1 மீட்டருக்கு மேல இருக்கும் பிளவுஸ். உங்களுக்கு தாராளமா 1 மீட்டருக்கு மேலேயே வருங்க. சாரியோட ரேட் வித் பிளவுஸோட 799 மட்டும்தாங்க. இந்த ரேட் நீங்க யாருமே இது வரைக்குமே யாருமே கொடுக்காத ஒரு ரேட்டு நம்ம Sai Texல கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் வந்து லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அப்போவுமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்மால் பார்டர் வேல்தாரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லுமே சொல்லியிருந்தீங்க. வாட்ஸ்அப்லயுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே நம்ம இப்ப இந்த வாரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்குங்க. இந்த ஜரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரீமியமான சில்க் சாரியில இருக்கிற அதே பினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். இது உள்ள பாத்தீங்கன்னா இந்த வேல்தாரி லைன் வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த நடுவுல இருக்கிற இந்த வேல்தாரி லைன்ஸ்.
உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் சேமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. பல்லுமே அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். பிளவுஸுமே அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. இந்த கலர் நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலருங்க. நான் வந்து லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணியிருக்கேன். இது அதே வந்து ஸ்மால் பார்டர் வேல்தாரியில உங்களுக்கு வருது. சி ப்ளூ கலர் வித் ஒரு dark navy blue colour combination. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இந்த saree பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியர்க்கு வியர் பண்ற அளவுக்கு ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ்ங்க, பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். பார்டரோட டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். இதே சேம் கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். இங்க பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்ல வந்து இந்த அன்னம் போட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. இது பாருங்க, கோபுர டிசைன் இருக்கு. இதுலயே அன்னம் வச்சு வந்திருக்குங்க. இதுல வந்து அன்னமும் உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. ஸோ வந்து நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இதுல அவைலபிள் இருக்கு.
பிருந்தா மேடம் அவர்களுக்கு வணக்கம். Sai Tex மூலம் பெஸ்ட்டு கமெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைத்துள்ளது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நீங்கள் அனுப்பிய பரிசுக்கான சேலை இதோ. இந்த சேலையில் கலர் ப்ளஸ் மெட்டீரியல் இரண்டும் சூப்பராக உள்ளது. நன்றி.
ஸ்மால் பார்டர் வேல்தாரியில ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு நியூ கலர், வாடாமல்லி கலருங்க. அதுல உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். நாம இந்த கலெக்ஷன்ஸ்ல வித் பிளவுஸோடவே சேர்த்தி கொடுக்குறோங்க. ஸோ பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வரும். சுங்குடி காட்டன் பிளவுஸுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வரும். பிளவுஸோட சேர்த்தியே சாரியோட ரேட் 799 மட்டும்தாங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் பண்ண வின்னர்ஸும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ரேட்டு நீங்கள் எல்லா பக்கமும் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. அந்த அளவுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லாங் பார்டர் வேல்தாரி மீஷோல 1000 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து நம்ம கொடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா 699 அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருந்தோம். லாங் பார்டர் வேல்தாரி அந்த அளவுக்கு நம்மளோட ரேட் கம்பேர் பண்ணி பார்த்துட்டே நீங்க வாங்கலாம். இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸ்.
பேபி பிங்க் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி. இந்த ஜரி வந்து உங்களுக்கு பியூர் சில்க்ல இருக்கிற அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியும் நீங்க சில்க் சாரியும் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அதே அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதுக்கு பர்பிள் கலர்ல நம்ம கிட்ட பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. சுங்குடி காட்டன் சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஹேண்ட்மேடு. இந்த கலர் எல்லாமே உங்களுக்கு கையிலேயே டை பண்ணி கொண்டு வரதுனால இந்த பார்டர் இருக்கிற கலரு ஏதோ ஒண்ணு வந்து உங்களுக்கு சாரி பாடியில வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அதெல்லாம் வந்து நம்ம வந்து டேமேஜா எடுக்க முடியாதுங்க. புல்லு தரையில தான் அது வந்து விரிச்சு நம்மளுக்கு காய போட்டு கொடுக்கறது இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ அந்த மண்ணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில சாரியில வந்து இருக்கலாம். அது நீங்க ஒன் டைம் யூஸ் பண்ணி வாஷ் பண்ண உடனே அந்த மண்ணு இதெல்லாம் வந்து போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு டேமேஜ் இதுலயே வராதுங்க. ஸோ நீங்க அதெல்லாம் பார்த்துக்கங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து இந்த சுங்குடி காட்டன் சாரிலே உங்களுக்கு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. இந்த ஸ்ட்ரெயின் வந்து உங்களுக்கு அவாய்ட் பண்ண முடியாது. இது வந்து ஒன் டைம் நீங்க வாஷ் பண்ணீங்கனாலுமே அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கலர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு போயிடும். ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான டார்க் ப்ரௌன் வித் ஒரு வந்து பிஸ்கெட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இது வந்து உங்களுக்கு டார்க் கலர்ல உங்களுக்கு நல்ல இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து நல்லா விசிபிளா உங்களுக்கு தெரியும். இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து நிறைய ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நிறைய ஒவ்வொரு சாரிலும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் வருங்க. இங்க பாருங்க, இதுல இந்த மாதிரி லைன்ஸ் வந்திருக்கு. இந்த லைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சாரிலையும் டிஃப்ரெண்டா வருங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த லைன்ஸ். ஒவ்வொரு சாரிலையும் பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரெண்ட் லைன்ஸ் வந்து லைன்ஸ் பேட்டர்ன் வந்து நிறைய சேஞ்ச் ஆகுங்க. ஸோ அழகா இருக்கும். நீங்க வந்து இந்த கலெக்ஷன்ஸ்ல எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் பல்க் ஆர்டர் எடுப்பீங்க. 1 metre Sungudi cotton blouse. So சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 799 மட்டும்தாங்க. Tomato red with dark navy blue colour காம்பினேஷனுங்க. இது பிளாக் கிடையாது, டார்க் நேவி ப்ளூ. இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த கலர் வந்திருக்குதுங்க. இது வந்து ரெட்டு கிடையாது, உங்களுக்கு ஆரஞ்சும் ரெட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆன ஒரு கலருங்க. ரொம்ப ஒரு டிப்பிக்கலான ஒரு கலர், ரொம்ப அழகா இருக்கும். இது இந்த கலர் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் டைம், அதாவது நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட்ல நம்ம வேல்தாரி போடுறப்ப வந்துச்சு, அதோட இப்பதான் கிடைச்சிருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலர் டொமேட்டோ ரெட். அதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு dark navy blue colour blouse நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். பல்லுமே உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வருதுங்க. ஸோ உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்துமே பாத்தீங்கன்னா 799 மட்டும்தாங்க. வெளியில பாத்தீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு பிளவுஸ் இல்லாமலே 900 பக்கம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். Vlog Sophie Jaya 3216, Solo Gaming 456. Lucky winners ரெண்டு பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல இருந்து உங்களுக்கு ஃப்ரீ saree நம்ம வந்து சென்ட் பண்ண பார்த்துட்டு இருக்குது. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கோட கிவ் அவே வின்னர்ஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்த்த உடனே அந்த லக்கி வின்னர்ஸ் கண்டிப்பா அந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்களுடைய அட்ரஸை நீங்க சென்ட் பண்ணுங்க. அப்படி சென்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம Sai Texல இருந்து ஃப்ரீ saree நம்ம கொடுக்க முடியும். நம்ம லாஸ்ட் வீக் கிவ் அவே வின்னர்ஸ்க்கும் நம்ம வந்து saree send பண்ணிட்டோம். அவங்களோட வீடியோவுமே நம்ம இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸ் ராணி பிங்க் கலர்ல உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. சாரியோட ரேட் 799 மட்டும்தாங்க. Thanks for வாட்சிங்.